ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எருசலேம் திருச்சங்கத்தினுடைய முடிவுகளை இன்றைய திருத்தூதர் பணி நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆண்டவர் இந்த யூத இனத்தின் வழியாய் உலகம் முழுமைக்கும் மீட்பை கொண்டு வருவதற்காக அவர் திட்டம் தீட்டுகிறார். இயேசுவின் வழியாய் அதை நிறைவேற்றுகிறார். இந்த கிறிஸ்துவின் நற்செய்தியை தாங்கி செல்கின்ற போது யூத மதத்தில் இருக்கின்ற பல்வேறு சடங்குகள், சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள் இவற்றையெல்லாம் புதிய கிறிஸ்தவர்கள், ஆண்டவரை பின்பற்றி வருபவர்கள் கடைபிடிக்க வேண்டுமா வேண்டாமா என்ற தர்க்கம் யூதத்திலிருந்து கிறிஸ்துவர்களாக வந்தவர்களும் புற இனத்து மதத்திலிருந்து கிறிஸ்துவர்களாக வந்தவர்களும் இருந்த பிரச்சனையாக மாறுகிறது. எனவே இதை பற்றி முடிவெடுப்பதற்காக திருசங்கம் கூடுகிறது, எருசலேம் திருசங்கம் கூடுகிறது. அப்போது அவர்கள் தெளிவாக முடிவெடுக்கிறார்கள். புற இனத்து மக்கள் கடவுளை தேடி வருகின்ற போது இந்த சடங்குகள் சம்பிரதாயங்களை எல்லாம் செய்ய சொல்லி நாம் தொந்தரவு செய்யக்கூடாது. எனவே சாதாரண பழக்க வழக்கங்கள், அவர்களிடம் இருக்கின்ற மதிப்பீடுகள் சம்பந்தமான எல்லாவற்றையும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறே இரத்தம் சம்பந்தமான இறந்து போன விலங்குகள் இவைகளையெல்லாம் உண்ணக்கூடாது என்றும், மனிதர்களுடைய உறவுகளிலே தவறுதல் இருக்கக்கூடாது என்பதையும், அவர்களுடைய மதிப்பீடுகளை மட்டுமே கடைபிடிக்க வேண்டும், அதுவும் கிறிஸ்துவ மதிப்பீடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்தி உலக மக்களுக்கெல்லாம் இவற்றை சொல்லுகிறார்கள். இயேசுவினுடைய பாதையில் இந்த புதிய கிறிஸ்தவம் உருமாறுவதை இன்றைய இறைவாக்கு மிக அழகாக சொல்லுகிறது. யூத மதத்திலிருந்து தனியாக பிரிந்து புதிய இஸ்ராயேல் எப்படி உருவாகிறது என்பதை இன்றைய இறைவாக்கு நமக்கு சொல்கிறது. தனக்கென்று ஒரு கொள்கை, தனக்கென்று ஒரு வாழ்வு முறை, தனக்கென்ற ஒரு கடவுள், ஒரு விசுவாச கோட்பாடு, இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு புதிய கிறிஸ்துவம் வீடு நடைபோடுகிறது. என் அன்பில் நிலைத்திருங்கள் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருப்பதுதான் முக்கியம். சடங்குகள், சம்பிரதாயங்கள் இவைகளை கடைபிடிப்பதில் அல்ல, ஆண்டவரின் அன்பில் நிலைத்திருப்பதில். எனவே ஆண்டவரின் அன்பில் நிலைத்திருந்து கனி கொடுக்க அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. அது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எப்போதும் அது பிள்ளைகளாய் நாங்கள் வாழவும் திருமுன்னிலையில் நிலைத்திருக்கும் வரம் தாரும் ஆண்டவரே. ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருந்து கனி கொடுக்கவும், அந்த கனியை உலகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் எடுத்து சென்று கனி கொடுக்க வைக்க எங்களை ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.